India versus South Africa O D I இந்திய அணி அறிவிப்பு, பதினைந்து பேர் பட்டியல், பும்ரா நீக்கம், கில் ஹர்திக் கம்பேக் இருக்குமா? இந்தியா வந்துள்ள தென்னாப்பிரிக்க அணி நவம்பர் முப்பதாம் தேதி முதல் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கேற்று விளையாட உள்ளது. முதல் ஒருநாள் போட்டி நவம்பர் முப்பதாம் தேதி ராஞ்சியில் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஒருநாள் போட்டி டிசம்பர் மூன்றாம் தேதி ராய்ப்பூரில் நடைபெறும். மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி டிசம்பர் ஆறாம் தேதி விசாகப்பட்டினத்தில் நடைபெறும். நிலையில் இந்த ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் யார் யாருக்கு இடம் கிடைக்கும் என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதிக வேலைப்பளு காரணமாக இந்த ஒருநாள் தொடரில் ஜஸ்பிரித் பும்ரா பங்கேற்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் விராட் கோலி தென்னாப்பிரிக்க ஒருநாள் தொடரில் விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. சமீபத்தில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மா ஒரு சதம், ஒரு அரை சதம் அடித்து அசத்தினார். மேலும் விராட் கோலியும் கடைசி ஒருநாள் போட்டியில் மேட்ச் மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸை ஆடி சாதித்தார். இதனால் இந்த இருவரையும் புறக்கணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஓப்பனர்கள் சுப்மன் கில்லின் காயம் விரைவில் சரியாகிவிடும் என்பதால் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கேற்பது உறுதியாகியுள்ளது. கில்லுடன் ரோஹித் சர்மா ஓப்பனராக இருப்பார். மேலும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் பேக்கப் ஓப்பனராக இருப்பார். மிடில் வரிசை விராட் கோலிக்கு மூன்றாவது இடத்தையும் அடுத்து கே எல் ராகுல், ரிஷப் பந்த், துருவ் ஜுரேல் ஆகியோர் ஆகியோருக்கும் அணியில் இடம் கிடைக்கும். முழுநேர பேட்டர்கள் இவ்வளவுதான். ஆல்ரவுண்டர்கள் அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் ஆல்ரவுண்டர்களாக இருப்பார்கள். பவுலர்கள் பந்து வீச்சாளர்கள் இடங்களில் குல்தீப் யாதவ், ஹர்திக் ராணா, முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா ஆகியோர்கள் இருப்பார்கள். இந்திய உத்தேச அணி தென்னாப்பிரிக்க ஒருநாள் தொடர் சுப் சுப்மன் கில் கேப்டன், ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பந்த், அக்சர் பட்டேல், கே எல் ராகுல், ஹர்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஹர்திக் ராணா, முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, துருவ் ஜுரேல், யசஸ்வி ஜெய்ஸ்வால்.